பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1535வது Kalai manna செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 6வது மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை ஆண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா டிரைவர்ஸுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். சிறிய ரக வாகனம், பெரிய ரக வாகனம், அது மாத்திரமல்ல, அநேக டிரைவர் நம்முடைய தேசத்திலையும் நம்முடைய பகுதிகளிலும் உண்டு. உங்க குடும்பத்துல கூட டிரைவிங்ல இருப்பாங்கன்னா அவங்களுக்காக ஜெபியுங்கள். தேவன் அவர்களை பாதுகாக்கும்படியாக, அவர்களுக்கு காணப்படுகிற மன அழுத்தங்கள் மாறும்படியாக ஜெபிப்போம். தேவன் அவர்களை பாதுகாப்பாராக, ரட்சிப்பாராக. அது மாத்திரமல்ல, இந்த நாளிலும் இந்த Kalai manna ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் அதில் உள்ள 17வது வசனம். உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இடத்திலே வாசிக்கிறோம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனே என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். இந்த குழப்பமான உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தேவ சித்தம். தேவனாகிய கர்த்தர் அதற்காகத்தான் நம்மை படைத்திருக்கிறார், உருவாக்கி இருக்கிறார். இந்த காலகட்டத்தில நீங்களும் நானும் தேவ சித்தத்தை செய்வோம் என்று சொன்னால் தேவன் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஒருவேளை நீங்க சொல்லலாம், நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற பகுதியில தேவ சித்தெல்லாம் செய்ய முடியாது பாஸ்டர், எங்க சூழ்நிலை அப்படிப்பட்ட கஷ்டமா இருக்கு பாஸ்டர் அப்படி சொல்லலாம். ஆனால் இந்த கடைசி காலகட்டத்துலதான் ஒவ்வொருவரும் தேவ சித்தத்தின்படி செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய சுய சித்தம் அல்ல, நம்முடைய மாம்சமும் மனசும் விரும்பினது அல்ல. ஆகவேதான் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போம், தேவ சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். வேதாகமத்துல அநேகர் தேவ சித்தத்தை செய்ததுனால தேவனிடம் ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்கள். தேவ சித்தத்தை செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாய் தேவன் என்றென்றைக்கும் நிலைத்திருக்க உதவி செய்வார். நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 36வது வசனத்துல தாவீது தேவ சித்தத்தின்படி ஊழியம் செய்தானா? இன்றைக்கு நாம் ஊழியம் செய்கிறோம். விசுவாச மக்களும் சபையில இணைந்து ஊழியம் செய்கிறார்கள். அது மாத்திரமல்ல, என்னை போல அநேக ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் தேசத்திலே ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறார்கள். ஆனால் அந்த ஊழியம் தேவ சித்தம் இருக்கிறதா என்று சொல்லி பார்க்க வேண்டும். எல்லா ஊழியத்தையும் செய்ய நமக்கு ஆசை இருக்கும். ஆனால் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஊழியம் அது தேவ சித்தம் தானா என்று சொல்லி நாம் ஜெபித்து அந்த ஊழியத்தை செய்ய வேண்டும். அப்போ தாவீதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீது தேவ சித்தத்தின்படி ஊழியம் செய்தானா. அது மாத்திரமில்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல சவுலை கர்த்தர் தொட்ட உடனே சவுல் கேட்டது என்ன தெரியுமா? ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறேன்? அதுக்கு முன்பதாக அவனுடைய வாழ்க்கை ஒரு விதமாய் இருந்தது. ஆண்டவருடைய கரம் தொட்ட மாத்திரத்துல அவன் கேட்ட காரியம், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்னு சொல்லி, அதுக்கு பிறகு தேவனுக்கு பிரியமாய் அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியம் செய்ய ஆரம்பிக்கிறார். ஆகவே தான் அவர் முடிக்கும் போது சொல்கிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன்னு சொல்லி. பவுலுடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய சித்தப்படி ஊழியம் செய்திருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவ சித்தத்தின்படி ஊழியம் செய்கிறோமா, தேவனுடைய விருப்பப்படி நடக்கிறோமா என்று சொல்லி யோசித்து நாம் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால் நம்மையும் கர்த்தர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும்படி கிருபை பாராட்டுவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து கேட்ட வார்த்தையின்படி எங்களுடைய ஊழியம் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை தேவ சித்தத்தின்படி செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. தொடர்ந்து தேவ கரம் எங்களோடு ஆளுகை செய்வதாக. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவருடைய வாழ்க்கையில இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி பிதாக்களின் தேவன் சொல்லியபடியே ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி, ஏற்ற வெள்ள சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய பிரயாணங்கள்ல, எங்களுடைய போக்குவரத்துல தேவனுடைய பாதுகாப்பு நிறைந்திருப்பதா ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆசீர்வதிங்க. விசேஷமா இந்த காலை மன்னாவை கவனித்து இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உங்க வாழ்க்கையில அநேக அற்புதங்களை செய்வீராக ஜெபிக்கிறேன். பெரிய காரியங்கள் நடப்பதாக இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.